அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த பதிவு வயதினை பற்றியது. சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா மனசில் ஒரு கவலை வந்துடும். ஐயோ வயசு 50 ஆயிருச்சு, நம்மளால் ஒன்றும் முடியாது, நம்ம உடல் உறுப்புகள் செயலிழந்து விடும், நோய் வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலையிலேயே நோய் வந்துருங்க. அப்படிப்பட்டவர்களுக்கான பதிவு இது. இப்போது இன்னைக்கு இந்தியாவிற்கு வருகை தந்திருக்கின்ற ரஷ்ய அதிபர் புதின், அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 73ங்க. அவரை நேற்று இரவு நைட்டு ஒரு 8-9 மணிக்கு நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வரவேற்க செல்கின்றார். அவருக்கு வயசு 75ங்க. இந்த உலகத்தையே ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவுடைய அதிபர் ஜனாதிபதி, அவருக்கு வயசு 79. அப்போ இந்த 3 பேர் வயசு எடுத்துக்கங்க, உலகத்தையே அந்த 3 பேரும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய சக்திகள். ஏன்னா ரஷ்ய அதிபரே நம்ம நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறார் என்றால் நம்ம நாட்டுடைய பெருமை எப்படிப்பட்டது ஏனென்றால் அவர் அவ்வளோ சீக்கிரம் எந்த நாட்டுக்கும் போக மாட்டாருங்க. உலகின் வல்லரசு நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா அந்த அதிபர்களே நம்ம நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறாங்க அப்படின்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் நம்ம நாட்டுக்கு வருகை தரார். அப்போ நம்ம நாடு மனித வளமும் பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய வல்லரசாக மாறும் என்பதற்கு இந்த அறிகுறியே போதுமானது. அதனால் அவங்க அந்த வயசில் ஓடி ஆடி எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க பாருங்க. அதைத்தான் ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்க, பழைய பாட்டுங்க. உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரை முது மக்கள் ஓப்பச் சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம்படும். குலவிச்சை கல்லாமல் பாகம்படும் என்றால் நல்ல குடியில் பிறந்தவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள். ஒரு கரிகால சோழனுடைய அரசவைக்கு 2 விவசாயிகள் வருகிறார்கள். அதில் ஒரு விவசாயி சொல்கிறாரு, ஐயா கரிகால சோழன் சின்ன பையன், 12 வயசுலேயே அரசரானவர், சின்ன பையன். அவர் அரசராக இருக்கிறப்ப இந்த வழக்கு வருகிறது. ஒரு விவசாயி சொல்கிறார், ஐயா நான் நிலத்தை வாங்கினேன், இவர் நிலத்தை விற்றார். அதில் நான் நிலத்தை தோன்றப்ப புதையல் இருந்தது. இப்போ வித்தவர் என்னங்கிறாருன்னா, நான் நிலத்தை மட்டும்தான் விற்றேன், புதையலை விற்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் சின்ன பையனாக இருக்கிறீங்க, இந்த கஷ்டமான வழக்கு எப்படி தீர்ப்பு சொல்லுவீங்க அப்படின்னு விவசாயி கேட்டுப்பட்டார். உடனே கரிகால சோழன் அவங்க சொல்கிறது நியாயம் இருக்குது, சரி நீங்கள் இருங்க, நான் போய் இன்னொருத்தர் அனுப்பி வைக்கிறேன், அவர் வந்து தீர்ப்பு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி கரிகால சோழன் வந்துச்சு போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பெரியவர் வரார். அந்த பெரியவர் வந்து இந்த வழக்கை கேட்குறாரு. வழக்கை கேட்டு ஒரு கண்ணாடி கொண்டு வந்து வைங்கப்பா அப்படிங்கிறார். கண்ணாடி வந்துடுது. இன்னும் கண்ணாடி முன்னாடி புதையலை வைங்க அப்படின்னு புதையலை வச்சோன்னே உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, யாரப்பா நிலத்தை விற்றவன் இங்கே வா, நீ வந்து கண்ணாடிக்கு உள்ளே தெரியுதில்ல அந்த உருவத்தில் இருக்கிற புதையல் எடுத்துக்க. நிலத்தை வாங்கினவன் யாரப்பா, நீ வா, கண்ணாடிக்கு வெளியே தெரியுதில்ல அந்த புதையல் எடுத்துக்க அப்படின்னு அனைவரும் பாராட்டினார்கள். என்றால் நிலத்தை விற்றால் அதில் இருக்கிற எல்லாத்தையும் விற்றதா அர்த்தம். அதை என்ன புதையல் மட்டும் எனக்கு சுந்தரம் கொண்டாடுறது அப்படின்னு எல்லாரும் பாராட்டினார்கள். அந்த வந்த விவசாயிகள் ஒத்துக்கொண்டார்கள், சரிங்கய்யா பரவாயில்ல அப்படின்னு. அப்பொழுது அந்த பெரியவர் தன்னுடைய வேஷத்தை கலைத்தார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா 12 வயசில் கரிகால சோழன் இருந்தார், சின்ன பையன் அவருங்க. அதுதான் சொல்கிறாங்க, உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரை முது மக்கள் ஒப்பச் சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகப்படும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, வயசாக வயசாக நமக்கு அனுபவங்களும் அறிவும் பெருகி கொண்டே செல்லும். அதற்கு உதாரணம் நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள், நம்முடைய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஐயா அவர்கள், நம்முடைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐயா அவர்கள். இந்த 3 பேரையும் பாருங்க, பார்த்தோம்னா நம்ம வயசு கம்மிங்க. அதனால் என்றும் இளமையோடும் புத்துணர்ச்சியோடும் நல்ல சிந்தனையோடும் இருப்போம். நன்றி.